ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு எது எதுக்கோ நிறையா செலவு வந்துட்டு பண்ணுறோம். ஆனால் அதிகமாக நம்ம செலவு பண்ணுறது ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூ வந்தால் மட்டும்தான். ஏன்னா நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் வந்து வச்சுருப்போம். ஒரு செகண்டில் அந்த மெடிக்கல் இஷ்யூனால் அந்த இருந்த அமௌண்ட் எல்லாமே ஒரு செகண்டில் செலவு பண்ணிடுவோம். ஸோ அப்பேற்பட்ட நம்ம உடல்நிலையை ரொம்ப பாதுகாப்பானதாக பார்த்துக்கணுன்றது ரொம்ப முக்கியம். அது குழந்தைகளை ரொம்ப அதிகமாகவே கேர் எடுத்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்பேற்பட்ட வகையில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அந்த லீஃபை வச்சு ஒரு பவுடர் தயாரித்து அதை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எது எதுக்கோ டைம் செலவு பண்ணி நம்ம இந்த ஒரு வீடியோ பார்த்து முடிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நன்மையை தரக்கூடிய வீடியோவாக தான் இருக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. இது வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டு பக்கத்துலேயோ இல்லை க ஏதாவது ஒரு கீரை கடையிலையோ நீங்கள் வாங்குகிற முருங்கை கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீரையை ஜஸ்ட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த வாஷ் பண்ண அந்த முருங்கைக்கீரையை நல்லா சன்லைட்டில் வச்சு நல்லா காய வச்சு அதை பவுடராக்கி அதை வந்து யூஸ் பண்ணுறனால நிறையா பெனிஃபிட் வந்துட்டு இருக்குங்க. இது வந்துட்டு no chemicals, no preservatives, just pure and organic health for every spoon சொல்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்ற அந்த ஒவ்வொரு ஸ்பூனும் உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்துட்டு கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்? மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாக்களில் சொன்னீங்கன்னா அவங்க அதை அழகாக வந்துட்டு பறித்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அதை ஈஸியாக நீங்கள் கழுவி அதை காய வச்சு நல்லா வந்துட்டு பொடி பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் வேறு லெவல் பெனிஃபிட்டுங்க. அது என்னென்ன பெனிஃபிட்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன். You boost your immunity. இதில் விட்டமின் சி மற்றும் அயன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் செம்மையாக வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தூள் தூளாக வர மாதிரி காய வைக்கணும். அதே மாதிரி கண்ட்ரோல்ஸ் your blood sugar, உங்களோட பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவுது. ஒரு சிலர் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சப்போர்ட்ஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஈஸியாக வந்துட்டு உங்களோட ஃபேட்டை பர்ன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். உங்கள் போனை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். அவங்க முருங்கைக்கீரை சாப்பிட சொல்லுவாங்க. அவங்க இந்த முருங்கை பவுடராக கூட எடுத்துக்கலாம். உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. உங்களோட பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில பேருக்கு வந்துட்டு உடம்புல இருக்கிற ஹார்ம்ஃபுல் டாக்ஸின்ஸை வந்துட்டு வெளியேற்றுறதுக்கு உதவி பண்ணும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் குட் ஃபார் ஹார்ட் ஹெல்த்னு சொல்கிறாங்க. நம்ம ஹார்ட் நல்லா இருந்தால் தான் பம்ப் ஆகி அந்த பிளட் சர்க்குலேட் ஆகிறது ஸ்மூத்தாக வந்து நடக்கும். ஸோ இதனால் உங்களோட கொலஸ்ட்ரால் லெவலும் வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம் இதனால் இருக்குது, இம்ப்ரூவ் ஸ்கின் க்ளோன்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்களோட ஏஜிங் வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறதுக்கும் உங்கள் ஏஜிங் நடக்கிறத கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறதுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். உங்களோட போனுக்கு வந்துட்டு நீங்கள் மில்க்லாம் குடிப்பீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த இதை ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ட்ரிங்காக எடுத்தால் மட்டும்தான் இதோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.